ஒரு வழியாக நேற்று செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சி சார்பாக முன்னெடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கோரியும், குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கோரியும், பஞ்சமி நிலங்களை மீட்க கோரியும் அந்த ரெண்டையும் தலைப்பாக வைத்து முன்னெடுக்கப்பட்ட அந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த போராட்டம்ங்கிறது எப்படி இருந்தது, அந்த பேரணி எப்படி இருந்தது, அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்தவருடைய கருத்து என்னவாக இருந்தது, அது மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்துருக்கு அப்படின்ற பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குது. பொதுவாக இந்த பேரணிக்கு ஒரு வெற்றி கிடைக்குமா, வெற்றினா என்ன, எந்த விஷயத்தை கோரிக்கையாக வைத்து நம்ம போராடுறோமோ அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் பொழுது தான் அதுக்கான வெற்றிங்கிறது வெற்றியாக பார்க்கப்படும். அப்போது இந்த கூட்டத்திற்கு பிறகாக, இந்த பொதுக்கூட்டத்திற்கு பிறகாக, இந்த பேரணிக்கு பிறகாக தமிழக அரசு இதை வந்து நடைமுறைப்படுத்துமா, வெற்றியை நோக்கி நகர்த்து கொண்டு போமா அப்படிங்கிறத நம்ம ஒரு கேள்வியாக வைக்கணும். இப்போ உண்மையிலேயே வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, நேற்று நடந்த அந்த பேரணி அந்த பொதுக்கூட்டங்கிறது எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றத நானும் ஒருவனாக அங்கே இருந்தேன் அப்படிங்கிறத வைத்து நம்ம இங்கே கொஞ்சம் விளாவரியாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த பொதுக்கூட்டம் பேரணி நடப்பதற்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை இந்த ஆளும் தரப்பு கொடுத்தது. அந்த அனுமதி மறுத்தாங்கலாம் தெரியும். இந்த பேரணிக்கு கிடையாது, பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி கிடையாதுங்கிற மாதிரி தடையை போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நீதிமன்றம் போய் அதுக்கு அனுமதி வாங்கினோம். அதுக்கும் காவல்துறைக்கு காசு கட்டியிருக்கோம், சும்மா இல்லை. பாதுகாப்புக்கு காவல்துறை வந்தாலும் அவங்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு காசு கொடுத்து ஒரு வழியாக அனுமதி அப்படி இப்படி வாங்கி நடத்துவதற்காக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக நேற்று மாலை வந்து ஒரு 5 மணி போல் இந்த பேரணிங்கிறது தொடங்குது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர்கிட்ட இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பேரணி தொடங்குது. அங்கேருந்து 5 மணி வாக்கில் ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் சீமானும் அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கிய சமூக அமைப்பு தலைவர்கள், இங்கே தமிழ் குடிகளைச் சேர்ந்த சமூக அமைப்பு தலைவர்கள்லாம் அண்ணன் சீமானோடு கரம் கோர்த்து பேரணியாக வராங்க. அந்த பேரணியில் நம்மளும் பங்கெடுத்துட்டோம். அப்போ வந்து மிகப்பெரிய அளவில் வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம வந்து அண்ணன் வந்து இப்படி இப்படி பார்த்தா தெரிகிற அளவுக்கு அண்ணன் முன்னாடி போயிட்டு இருக்காங்கன்னா அண்ணனுக்கு பின்னாடி தான் நம்ம வந்துட்டு இருந்தோம். நான் அண்ணன் நிர்மாண கார்த்திகேயன் அப்படி பின்னாடி வந்துட்டு இருந்தோம். அப்போது கொஞ்சம் தூரம் போக போக திரும்பி பார்க்குறேன், எவ்வளோ பேர் வராங்கன்னு பார்க்கணும்ல, பார்த்துட்டு தான் பார்த்தா தானே தெரியும், அப்போ தானே நம்ம வீட்டில் பேச முடியும், எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரியணும்ல அப்படின்னு திரும்பி திரும்பி பார்க்குறேன். சரி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போவோம், திரும்பி பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம், திரும்பி பார்க்குறேன், வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நின்றும் கூட்டம் முடிஞ்சிடும் பார்த்தா முடியவே இல்லைங்க. கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்து அம்பேத்கர் சிலையில் வந்து அண்ணன் seeman அவர்கள் மாலை போடுறாங்க. மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு இறங்கி அங்கே வந்து பொதுக்கூட்டத்துக்கு பேசுறதுக்கு மேடைக்கிட்ட போகிறாங்க. அப்பையும் மேடை அந்த அம்பேத்கர் சிலைகிட்ட இருந்து அங்கேயும் நான் திரும்பி பார்க்குறேன், கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. குறைஞ்சபட்சம் உண்மையை சொல்லணும்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டுங்க இருக்காங்க. இவ்வளோ 2 கிலோமீட்டருக்கு இருக்காங்க.
2 கிலோமீட்டருக்கு கட்சிக்காரங்க மட்டுமே புலிக்குடியாக பறக்குது. அவ்வளோ பேர், எவ்வளோ பேர் என்ன முடியாத அளவுக்குன்னா பார்த்துங்களேன். இப்போ ஒரு பேரணினா பொதுவாகவே ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் இல்லை 2 கிலோமீட்டருக்குமா இருப்பாங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கட்சிக்காரன், இங்கிட்டு திரும்பினா கட்சிக்காரன், இங்கிட்டு திரும்பினா கட்சிக்காரன், இங்கிட்டு திரும்பினா புலிக்குடி, எங்கிட்டு பார்த்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் இருந்தாங்க. இப்படி தான் இருந்தது நேற்று. நான் சொன்னேன்ல, இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவில் தரலாம் அப்படின்னு. நான் சொன்னேன் ஒரு 50,000 பேராச்சும் இந்த கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு. குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன்ல, எப்படியும் 40,000 பேராவது இந்த இடத்துல வந்துட்டு போயிருப்பாங்க. இன்னொன்று, நான் என்னப்பா 50,000 சொன்னீங்க, இப்போ 40,000 தானா? வந்திருந்தவங்களும் இருக்கக்கூடியவங்க அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவங்க எல்லாரும் சொந்த காசை போட்டு உழைப்பை விட்டுட்டு இனத்திற்காக வந்து நிற்கிறாங்க. அப்படி சொன்னீங்க, இவ்வளோ பேர் தானா? டேய் ஊப்பிகளா, நீங்கள் ஒரு 200 ரூபா கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்கலட்டா 10 பேர் கூட உங்கள் கட்சி கொடுத்துக்கு வரமாட்டான். அதனால் அந்த எச்ச சோறுங்களா நீங்கள் எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கே தகுதி இல்லாதவங்க நீங்கள் அப்படிங்கிறத முதல்ல கண்ணாடியை பார்த்து கார் துப்பிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கேள்வி கேளுங்க. எந்த எச்ச பொறிக்காத கேள்வி கிடைச்சுன்னா அந்த நாயிட்ட இந்த மாதிரி பதில் சொல்லி அனுப்பி விட்ருங்க. அப்புறம் பொதுக்கூட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. பொதுக்கூட்டத்தை ஆரம்பித்தோடனே அண்ணன் seeman அவருக்கு ஆதரவாக களமிறங்கிய நாம் தமிழர் கட்சியோடு கரம் கோர்த்த சமூக அமைப்பு தலைவர்கள், தமிழ்குடி தலைவர்கள் அவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக பேச ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களா. பலரும் பல கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா அண்ணன் karikala pandiyan அவரும் தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர், பிரித்து எடுத்துட்டாப்புல. அவருடைய பேச்சுக்களை முன்னாடி பார்த்துருக்கேன். ஆனாலும் நேற்று நிறைய பேர் பேசினாங்க. அதில் வந்து அண்ணன் திருமாறன் அவர்கள்லாம் சிறப்பாக பேசினாங்க. இவர் முத முத நான் பார்க்கறதுலேயே வந்து அனல் பறந்துச்சு. திராவிடத்தை கருவறுக்க வந்தோம் அண்ணன் seeman சொல்லும்போதெல்லாம் அப்படியே அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க, கரகோஷத்தை எழுப்புறாங்க. நமக்கு வந்து ஏதோ ஒரு படத்தில் வரும், என்ன படம் அது, இந்த இது பாகுபலி நினைக்கிறேன். பாகுபலியில் அமரேந்திர பாகுபலி நான் சொன்னோன்னே அது எல்லாரும் அந்த ஆயுதத்தை டப் டப் தட்டுவாங்களா, அப்படி அதிரும் தெரியுமா? அந்த மாதிரி திராவிடத்தை கருவறுக்க வந்தவன்டா எங்கள் அண்ணன் seeman னு சொன்னோன்னே அதிர்ச்சி பாருங்க. அவ்வளோ பேர் வெறியில் இருக்கான். இந்த திராவிடத்தை கதையை முடிக்கணும், அது seeman ஐ வச்சு தான் நாங்கள் முடிப்போங்கிறதுல வெறி கொண்டு இருக்காங்க. அந்த சத்தம் நமக்கு அப்படியே அப்படியே புல்லரிச்சிச்சு, அம்மாடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பலரும் வந்து பேசினாங்க. எல்லா சமூக தலைவர்களும் வந்திருந்தாங்க. அப்போ எல்லோரும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. ஆனால் thirumaran அவர்கள் வந்து பல தகவலோடு வந்து பேசியிருந்தார். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு இது மாதிரி பல பேர் அண்ணன் airport moorthy அவர்கள் பேசியிருந்தாங்க. பலரும். அப்புறம் வந்து குறிப்பாக சொல்லணும்னா அதில் airport moorthy வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. பஞ்சமி நில மீட்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகம், பட்டியல் சமூகத்துக்கான ஒரு போராட்டம்ங்கிற மாதிரி இத்தனை வருடமாக இருந்தது. நாங்கள் போராடி பார்த்தோம், அப்படி முடியல, போகிறது வர்றது அப்படி இருந்துச்சு. ஆனால் seemanஉடைய தலைமையில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒன்று திரட்டி பட்டியல் சமூக மக்கள்னு பார்க்காம அவங்க உரிமைக்காக நாங்கள் நிற்போம்னு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் கூட்டி நிப்பாட்டினார்ல, கூட்டி திரட்டி நிப்பாட்டினார்ல, அந்த இடத்துலையே நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம். அது போதும் எங்களுக்கு, எங்களுக்கு நிலம் வேணாம், ஒன்றும் வேணாம், எங்களுக்காக, அதாவது இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்காக ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் சேர்ந்து வந்து நின்று குரல் கொடுக்குறான்ல, அது போதும் எங்களுக்கு அப்படின்னாரு பாருங்க. அந்த இடத்துல நமக்கு அப்படியே புல்லரிச்சிச்சு. இந்த மாதிரி சில இடங்கள்லாம் நமக்கு அப்படியே வைப் ஆயிடுச்சு மாதிரி அந்த ஒரு உணர்வு எழுச்சின்னு சொல்லுவாங்கல்லங்க, அது உண்மையிலேயே யார் காலத்தில் சாத்தியமாச்சு? இன்னைக்கு திமுக அதிமுக போய் பாருங்க, சாதியாகத்தான் அணி திரண்டு நிற்பான் ஒவ்வொருத்தனும். இந்த சாதிக்காரனா ஒரு ஒரு 10 பேர்த்த கூட்டி வச்சிருப்பான், அந்த சாதிக்கார இந்த ஒன்று சிலரா அந்த அவங்க ஒரு ஆதரவாக ஒரு 10 பேர்த்த கூட்டி வச்சிருப்பான். சமூக அரசியல் பண்ணுறது, இவன் எதுக்கு அவன் போக மாட்டான், அவன் எதுக்கு வர மாட்டான், கட்சிக்குள்ளேயே அத்தனை பிரச்சனைகள் இருக்கும், முழுக்க முழுக்க சாதியாக கட்டமைச்சிருக்கும். ஆனால் ஒரு தமிழ் குடிக்காக மற்ற தமிழ் குடி ஒட்டுமொத்த தமிழ் குடி ஒன்று திரண்டு நின்று பேசுகிறாங்கல்ல, இந்த ஒரு விஷயத்தை உருவாக்கியதில் அண்ணன் சீமானுடைய பங்கு மிகப்பெரியது. இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணியிருக்காங்களா அப்படி? இங்கேருந்து அரசியல் பெரும் தலைவர்கள்லாம் யாரும் பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறேன் நான். எதில் சாத்தியம்? தமிழ் தேசியத்தில் தான் சாத்தியம். இங்கே இந்த மாதிரி தெற்க தேவரும் தேவேந்திரரும் வடக்க வன்னியரும் பறையரும் சண்டை போடாமல் ஒன்றான்ட்டாங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா seeman அவர்கள்? ஒன்றா கூப்பிட்டு நிப்பாட்டிட்டாருப்பா. தேவரும் தேவேந்திரரும் ஒரே நோக்கத்தை முன்வைத்து அண்ணன் தம்பி என்று பேசுகிறார்கள். ஒரே இருக்கையில் வந்து ஒரே சரிசமமாக வந்து பேசுகிறாங்க. அங்கேயே முடிஞ்சு. இந்த மாதிரி அணுகுமுறை தான் தமிழ் சமூகத்தின் மத்தியில் ஒரு பிரச்சனையை உண்டாக்காமல் சுமூகமான ஒரு நிலையை உருவாக்கும், இந்த சாதி பாகுபாடு இல்லாமங்கிற ஒரு சமநிலையை உருவாக்கும். இதை நோக்கி யார் சென்றிருக்கா? தமிழ் தேசியம் தான் கூட்டு செல்கிறது. அதை நேற்று நம்ம கண்மூடி பார்த்தோம். நேற்று வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு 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 நகைச்சுவையாக சொல்லணும்னா, உள்ளூர் ஆட்டக்காரங்க, அதாவது நாம் தமிழ் கட்சிக்காரங்க, நாம் தமிழ் கட்சியுடைய பேச்சாளர்கள் யாரும் பேசலை, வெளியூர் ஆட்டக்காரங்க தான் வந்து பேசுகிறங்கிற மாதிரி வெளியூர்லேருந்து அண்ணங்க வந்தாங்க. அவங்க பேசுறதுக்கு நேரம் பத்தலை. இல்லை இங்கேருந்து கீழே இருந்து சொல்கிறாங்க, நேரமாச்சு வாங்க, நேரமாச்சு பாருங்க, அடுத்த ஆள் பேசணும், அடுத்த அண்ணன் பேசணும், நேரமாச்சு அப்படின்னு. யாருக்குமே நேரம் பேசுவதற்கு நேரம் பத்தலை. நாடார் சங்கம் சார்பாக ஒருத்தவங்க, கவுண்டர் சங்கம் சார்பாக வந்து ஒரு ஆறுமுகம் நினைக்கிறேன் அவங்க அண்ணன் பேர், அவங்க பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி எல்லா சமூக பிரதிநிதியும் பேசியிருந்தாங்க. ஐயா மணிரசன் அவர்கள் வந்திருந்தாங்க. ஐயா மணிரசன் அவருடைய பேச்சு உங்களுக்கு எப்படின்னு தெரியும், ஒரு தரவுகளோடு அடுக்குவாங்க அண்ணன் ஐயா. அந்த மாதிரி ஐயாவும் சிறப்பாக பேசியிருந்தாங்க. பல கருத்துக்களை நம்ம நேராக பார்க்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சிலருடைய முகத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அண்ணனுடைய ஆக்ரோஷம் உங்களுக்கு தெரியும். அண்ணன் seeman அவருடைய அந்த வெறித்தனமான ஒரு உரை வீச்சுங்கிறது நம்ம தூங்கி கிடக்கக்கூடிய அந்த உணர்வை அப்படி தட்டி எழுப்பக்கூடிய விதத்தில் இருக்கும். அதற்காக தான் பொதுக்கூட்டத்தெல்லாம் நேரடியாக நம்ம பார்க்குறது. வீடியோவில் பார்க்குறதுக்கும் நீங்கள் வந்து நேரடியாக போயிட்டு அதை பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசங்கிறது நிறையாவே தெரியுங்க. அந்த மாதிரி நேற்று நம்ம பார்க்க முடிந்தது. அப்போது இப்படி தாங்க முடிஞ்சு பெரும் கூட்டம். இது மாதிரியான ஒரு கூட்டத்தை, தன்னெழுச்சியான ஒரு கூட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சியாலையும் கூட்ட முடியாது. சாதிக்காக கூடுவார்கள். நீங்கள் மற்ற கட்சிகள் இருக்காங்க, அந்த கட்சி பேரை சொல்ல குறிப்பிட்டு நான் பேச விரும்பலை. இங்கே சாதிக்காரன் ஒரு கட்சி கூட்டம் போட்டால் சாதிக்காரன் எங்கே ஆளுக அப்படின்னு வருவான். அது ஒரு சாதிய மனநிலையில் வரக்கூடியது. திமுக அதிமுகனா காசை கொடுத்து கூட்டுக்குறாங்க, அது வேற. ஆனால் சாதி மதங்களை கடந்து எங்கள் இனத்திற்காக, எங்கள் சக தமிழ் குடி பிரச்சனை அவங்களுக்காக அப்படின்றது ஒரு மையப்பொருளாக வைத்து தமிழர்களாக இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் திரண்டிருக்கா? இது வரைக்கும் திரண்டிருக்கா? இல்லை. சீமானுக்கு பிறகாக திரண்டிருக்கு. இதுதான் அண்ணன் சீமானுடைய புரட்சி. இதுதான் நாம் தமிழ் கட்சியினுடைய புரட்சி. அப்போது இப்படி தான் இருந்தது. எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் தான். கிட்டத்தட்ட 5 மணி நேரமாக நின்னோம். 5 கூடவே இருக்கும். அங்கே போய் இறங்குனது 4:30 அப்படியே அப்படி இப்படி பார்த்தா கூட கிட்டத்தட்ட 10:10 தான் அண்ணன் வந்து பேசி முடித்தாங்க. இப்போ அனுமதி மீறியும் 10 மணி வரைக்கும் தான் டைமு. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா, பத்தலை, நேரம் பத்தலை, இன்னும் பேசியிருப்பாங்க விட்ட இன்னும் ஒரு மணி நேரம் அண்ணன் வந்து பேசுவாங்க, நேரம் பத்தாமல் போயிடுச்சு. அப்போது அப்படியாக தான் அந்த கூட்டங்கிறத நிறைவுட்டுருதுங்க. அங்கே இருந்த கூட்டத்தை மட்டுமே நீங்கள் வந்து பார்த்துட்டு இவ்வளோ பேர் தான் நினச்சிடாதீங்க. இருக்கை போட்டது ஒரு 1000 பேர் 1500 பேர் தான் இருக்கை போட்டிருப்பாங்க. நீங்கள் மிச்சம் எல்லாரும் தரையில் உட்காந்துருக்காங்க, ரோட்டில் உட்காந்துருக்காங்க. நம்ம உட்காந்தா எல்லாரும் நிற்பாங்களே தெரியாதே, நம்ம வந்துச்சுட்டா நம்ம உயரமாக இருப்போமே, நம்ம எல்லாத்தையும் விட நல்லா தெரியுமே அப்படின்னு நம்ம எந்திரிச்சு நிற்கிறது. உட்காந்தா தெரிய மாட்டேது, அவ்வளோ கூட்டம். சாலையில் உட்காந்துருக்காங்க, எல்லா பக்கட்டும் மக்கள் அப்படியே திரண்டு நிற்கிறாங்க. பல பேர் வந்து வயசானவங்க, பெண்கள்லாம் வந்து ரொம்ப நேரம் நிற்க, கால் வலிக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி இருக்கக்கூடியவங்க கிளம்பிட்டாங்க. அந்த மாதிரி கிளம்புனவங்களுக்கு, அங்கேருந்து கிளம்புனவங்களே குறைஞ்சது ஒரு 5000 பேராவது இருக்குங்க, உண்மையாகவே இருக்கும். நீ பார்த்தீங்கன்னா தெரியும், போக ஒரு கூட்டம், போக ஒரு கூட்டம் வர இப்படியே இருந்தது. ஏன்னா உட்காருவதற்கு அமர்ந்து பார்ப்பதற்கு இது இல்லை. இது வந்து ஒரு பெரிய மாநாடாக போட்டு பேச வேண்டியிருக்குது. ஆனால் தெருவில் அந்த இடத்துல போடணுன்றக்காண்டி போட்டது. அதுக்கு மேலே அந்த இருக்கைகள் போகிறதுக்கும் அனுமதி நமக்கு கொடுக்கல. சரி, இருக்க வச்சு மேக்கப் பண்ணோம். நம்மளுக்கு தெரியும் நம்ம கட்சிக்காரங்க தான் எப்படி இருப்பாங்கன்னு. அது மாதிரி கடைசி நின்னாங்க. பெண்கள் கடுமையாக உழைச்சாங்க. நாம் தமிழ் இருக்கக்கூடிய பெண்கள் அதுவும் அங்கங்கே ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய விஷயத்தில் கடுமையாக பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப வியப்பாக தான் இருக்கும். மற்ற கட்சிகள் அந்த மாதிரிலாம் நடக்குமானே தெரியாது. மற்ற கட்சிகளில் வந்து ஒரு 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 சாதாரண ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு போனால் கூட ஃபுல் போதையில் நிற்பாங்க ஒவ்வொருத்தரும். அங்கே பாட்டு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி போடணும். மேடையில் நாம் தமிழ் கட்சியினுடைய மேடையில் வந்து வீரக்கலைகளை வந்து செஞ்சு காட்டுவாங்க. அது மாதிரி நடக்கும். ஆனால் திமுக அதிமுக மேடையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அங்கே வந்து ஆர்கெஸ்ட்ரா பாட்டு போட்டால் தான் பெண்களே அரை நிர்வாணத்தோடு அரை உரையாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஊற்றிக்க மாமா ஒரு ரவுண்டுன்னு பாட்டை போட்டால் தான் வந்து உட்காந்துருப்பான். அப்படி இருக்கும். பெண்கள் நம்பி வந்து ஒருத்தர்கிட்ட போய் நிற்க முடியாது. ஆனால் நாம் தமிழ்ச்சி அப்படி கிடையாது. ஒரு பெண் வராங்க ஒரு கூட்டத்துக்குள்ள அப்படின்னாலே அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆண்களும் விலகி வழி விடுவாங்க. அவங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆண்கள் தான். இப்படி ஒரு கட்டுக்கோப்பான மதுவாடை அடிக்காத, பக்கத்தில் ஒயின் ஷாப்னு அண்ணன் airport moorthy கூட சொன்னார். பக்கத்தில் ஒயின் ஷாப் இருந்தும் அங்கே போய் சரக்கு வாங்கி அடிச்சுட்டு வந்து நிற்காத ஒரு கூட்டம் இருக்கும்னா அது நாம் தமிழ்ச்சி கூட்டமாக தான் இருக்கும். இதுதான் உண்மையிலேயே மாற்றத்திற்கான அரசியல். நாங்கள் ஒன்றும் எக்ஸ்ட்ரா லக்கேஜாலாம் இருக்க விரும்பல ப்ரோன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. உண்மையான எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நாங்கள் இல்லை, நீங்கள் தான் அப்படிங்கிறத அப்படி சொன்னவங்களுக்கு சொல்லிட்டு இந்த காணொளி நிறைவு செய்கிறேன். சிறப்பாக இருந்தது. நேற்று அங்கே வந்திருந்த அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
நானும் கட்சிக்காரன்ப்பா, அதனால் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். நம்ம கட்சிக்காரங்களும் சரி, பொதுமக்களும் நிறைய பேர் கலந்துருந்தாங்க. மற்ற அந்த அண்ணன் seeman அவருக்கு ஆதரவாக, நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக களமிறங்கிய மற்ற தோழமை அமைப்புகள் அனைவருக்கும் நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் அடுத்தடுத்து இங்கே அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து எல்லாரும் தமிழ் தேசியவாதிகள்லாம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய சிலர் தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், சிலர் வந்து பொதுவான அந்த ஒரு நோக்கத்திற்காக அண்ணன் பின்னாடியே வந்து அணிதிரள்றாங்க. அப்போது அது அவங்கள வரவேற்கலாம். இன்றைக்கி அவங்க ஒரு இடத்துல இருக்கலாம், நாளைக்கு அவங்க மனம் மாறி தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே வரலாம். வரும்போது நாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்கிற உறவுகளை இனி நமக்கான களம் தான் செய்வோம், திராவிடத்தை செய்கிறோம். பார்க்கலாம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.